மழையை பார்த்தீங்களா எவ்வளோ பெய்யுதுன்னு சொல்லிட்டு. இது செவ்வாய்க்கிழமை எடுத்த மினி விலாக் தாங்க. நம்ம வீட்டில் செவ்வாய்க்கிழமை தோறும் வந்து காஞ்சி காமாட்சி அம்மன் கோவிலுக்கு தொடர்ந்து 4 வாரங்கள் பயணம் செஞ்சுட்டு வரோம். இது 5வது வார பயணம். நமக்கு வந்து ஏதாவது ஒரு சோதனை வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. சோதனை வரும், ஆனால் தெய்வம் கைவிட மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தாங்க எங்களுக்கு செவ்வாய்க்கிழமை ஆச்சு. என்றைக்குமே இல்லாமல் புடவை வேறு கட்டியிருந்தேன், சரி கட்டிட்டு போகலான்னு சொல்லிட்டு இவ்வளோ மழையில் நம்ம எங்கே போகிறது அப்படின்னு சொல்லிட்டு நின்னாச்சு. என்னோடய மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்ததுன்னா நான் பாபா கிட்டே போயிட்டு நின்று 2 சொட்டு கண்ணீர் விட்டுட்டு அவர்கிட்ட, பாபா நான் காமாட்சி அம்மனை போய் பார்க்கணும், விளக்கேற்றணும்னு சொல்லிட்டு மனசார வந்து வேண்டுனாங்க. கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் மழை நின்றுச்சு. அதுக்கப்புறம் சுடிதாரை மாட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் அம்மனை போயிட்டு பார்த்துட்டு தரிசனம் பார்த்துட்டு தீபம் ஏற்றிட்டு 5வது வார பயணம் நல்லபடியாக முடிச்சாச்சு. நம்ம வந்து எந்த ஒரு விஷயத்தையும் நம்பிக்கையோட நம்மளோட இஷ்ட தெய்வத்தாண்ட நம்ம அப்பா கிட்ட அம்மா கிட்ட கேட்குற மாதிரி கேளுங்க, கண்டிப்பாக அதை நிறைவேற்றி வைப்பாங்க. இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.